அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நம் Arani SivaAmmu கலை குடும்பத்தின் சார்பாக அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நாடக கலைஞர்கள் மற்றும் நாடக கலை ரசிகர்கள், என்னுடைய சகோதர சகோதரிகள், உங்க எல்லாருக்குமே இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே இந்த தீபாவளியை ரொம்ப மகிழ்ச்சியோட, குடும்பத்தோட, இனிப்போட, பட்டாசுகளோட, நம்ம குழந்தைங்களோட கொண்டாடுங்க. உங்களுடைய சகோதரியோடைய தீபாவளி புத்தாடை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நம்ம வீட்ல இருக்க பசங்க, அண்ணிங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டீங்களா? எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருங்க, சேஃப்டியா இருங்க. தீபாவளி அப்படின்னாலே ரொம்ப ஒரு ஹாப்பியா இருக்கும். சின்ன வயசுல நாளைக்கு எப்ப தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு நைட்லாம் தூக்கமே வராது. நாளைக்கு தீபாவளி, புது ட்ரெஸ் போட போறோம், பட்டாசு வெடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்த பட்டாசு பிரிச்சு பிரிச்சு எடுத்து பார்த்துட்டே இருப்போம். காலையில எப்படா தீபாவளி வரும் அப்படின்னு சொல்லிட்டு புது ட்ரெஸ் போட்டுட்டு அந்த பட்டாசு வெடிக்கும் போது இருக்கிற அந்த ஒரு சந்தோஷம், இன்னைக்கு நம்ம என்னதான் சம்பாதிச்சாலும் இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு எக்ஸைட்டிங் இல்ல. இப்போ பட்டாசு எல்லாம் வாங்கணும், காலையில ஏஞ்சி அந்த பட்டாசு வெடிக்கணும் அப்படி அந்த ஏஜ் ஆக ஆக நமக்கு அந்த ஆசை போயிடுது. ஆனா நம்ம குழந்தைங்களுக்கு அந்த ஆசை போயிருக்கும். நம்ம என்னெல்லாம் நினைச்சோம் சின்ன வயசுல, இந்த மாதிரி ஹாப்பியா இருக்கணும், காலைல ஏஞ்சதும் புது ட்ரெஸ் போட்டு பட்டாசு வெடிக்கணும் அப்படிலாம் நம்ம நினைச்சிருப்போம்ல. அதெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு அவங்க கூட இருந்து நம்ம மகிழ்ச்சியா தீபாவளியை கொண்டாடுவோம். எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா தீபாவளியை கொண்டாடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் Arani V.சிவா Ammu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.